ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு துவையல் தான் அரைச்சி காட்ட போகிறேன். என்னென்னா கொள்ளு. கொள்ளு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கொள்ளு வச்சு தான் துவையல். அப்போல்லாம் கொள்ளு வந்து குதிரை பலன்னுவாங்க, அவ்வளோ ஸ்ட்ரென்த்துன்னுவாங்க. அந்த கொள்ளு சாப்பிட்றவங்களுக்கு ரசம் துவையல் எல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க, குழம்பு வைப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, அந்த கொள்ளு துவையலை நம்மளும் செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு தான் இருக்கிறேன். இப்போ ஒரே எல்லாருக்குமே தொண்டை வலி சளியெலாம் இருக்குதான். இந்த சளியெல்லாம் கூட இது போக்குமா, சளி ஜுரத்தெல்லாம் போக்குமா அந்த கொள்ளு துவையல். அதனால் சரி உடனே போட்டுடலாம் அப்படின்ட்டு நம்ம மிளகு பூண்டு குழம்பும் வச்சுருப்பேன், அதையும் பாருங்கள். அதுவும் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேற ஒன்றும் இல்லை. நமக்கு சாப்பாடு பிடிக்காட்டா கூட இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுடலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம் பார்த்துடலாம். ஒரு கப்பு ஃபுல்லாக எள்ளு இது கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க கொள்ளு. அதுக்கும் நமக்கு தேவையான உப்பு, தேங்காய் சும்மா ஒரு ஸ்பூன் தேங்காய், பெரிய ஸ்பூனுக்கு தேங்காய், கருவேப்பிலை, உங்களுக்கு கோழிக்காய் சைஸு புளி, ஒரு நாலு பல் பூண்டு, சீரகம் கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் போடணும். கொத்தமல்லி கொஞ்சம், நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொள்ளை எடுத்து வறுத்துக்கணும். வறுக்கும்போது நல்லா மணம் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால சரி எல்லாம் செஞ்சு காட்டலான்னு. ஏன்னா மெயின் கொ கொள்ளு சாப்பிடும்போது உடல் எடையும் உடல் எடையும் குறைக்குமா. சரி அதையும் நம்ம செஞ்சிடலான்னு தான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் கல்லுலாம் இருந்தால் கூட சிறு சிறுநீரகத்தில் கல்லுலாம் இருந்தால் கூட அதை குணமாக்குதான். அதனால் நம்ம அதை செஞ்சிடலான்னு தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வறுக்கிறத பார்ப்போம். அதுமாதிரி நம்ம கார்டனும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லில்லி பூ பூத்துருந்துச்சு, சரி அதை பறித்து வச்சாச்சு. இன்றைக்கி அவ்வளோ ஒரு வாசனை, கிச்சனே ஒரு வாசனையாக இருக்கும்போது நம்ம சமையலும் அவ்வளோ அழகாக இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவோம். அதனால சரி அதையும் வச்சாச்சு. உங்களுக்கு நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொள்ளை வறுப்போம். பெரிய அகலமான கடாயை வச்சாச்சு. இதில் கொள்ளை போட்டுருவோம். ஸ்லோவிலே தான் கொஞ்சம் வறுக்கணும். நீங்கள் இது தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம் தயிர் சாதம். இப்போ நமக்கு ஜுரம் இந்த சளியெலாம் வந்தால் நம்ம ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரசத்துக்கெலாம் ஜுர காய்ச்சலுக்குலாம் நல்லாயிருக்கும் அந்த துவையல். அவ்வளோ வாய்க்கு டேஸ்ட்டாக தெரியும், மணம் வரும். அப்போ நம்ம நல்லா கலரும் மாறும். ஆஃப் பண்ணிடலாம். அது வறுபடட்டும். அதுக்குள்ளே மெயின் காஞ்ச மிளகாய் மறந்துட்டோம் பார்த்தீங்களா காரத்துக்கு. உங்களுக்கு எத்தனை காஞ்ச மிளகாய் வேணுமோ அத்தனை எடுத்துங்க. அந்த பாருங்க காஞ்ச மிளகாயில் உள்ள இப்படி உடஞ்சா நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன், விதையெல்லாம் உள்ளே விழுந்துடும். நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு போட போகிறேன். நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம் காரத்துக்கு. இப்போ பாருங்க எப்படி உடையுது பாருங்கள். அவ்வளோ அழகாக காய வச்சு எடுத்து வச்சுருவேன் பக்குவமாக. அப்போ நமக்கு விதையெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். இந்த ரெண்டு தான் போட போகிறேன். இந்த மாதிரி எல்லாருமே இப்படி காய வச்சு நல்லா வெயிலில் எடுத்து வைங்க. இந்த பாருங்க நம்ம செய்யும்போது ஈஸியாக இருக்கும். கொள்ளு நல்லா வறுபட்டுச்சு, நல்லா மணமும் வந்துச்சு, கலரும் மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கொள்ளுடைய கலர் பார்த்தீங்களா? நம்ம கொட்டி வச்சுருவோம். அடுத்தது தேங்காய் போட்டுடலாம்.
தேங்காய், கருவேப்பிலை, புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் ஸ்லோலியாக வறுப்போம். உப்பு, இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருவோம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சுவையானது மெயின் அதுதான் என்னுடைய சமையலில். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நல்லா வறுபட்டுச்சு, வாசனை வருது. இப்போ வந்து சீரகத்தையும் போட்டுருவோம். எதுக்குமே எண்ணெய் ஊற்றலை நம்ம, ஒரு சொட்டு கூட எண்ணெய் கிடையாது தொகையில். எல்லாம் அப்படியே கடாயில் தான், வெறும் கடாயில் தான் வறுக்கிறோம். சீரகமும் பொரிஞ்சோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த சீரகமும் பொரியுது, ஆஃப் பண்ணிட்டு ஆறுனோடனே அரைச்சிட வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது வறுத்த கொள்ளு, இது வறுக்காத கொள்ளு வித்தியாசத்தை பாருங்கள். எப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது, இது எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். கொள்ளையும் கொட்டிடுவோம். இதுவும் எல்லாம் நல்லா வறுபட்டுச்சு, மணமும் சூப்பராக இருக்குது. உப்பு இதிலே போட்டாச்சு. என்னமோ அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றுவோம். இப்போ இந்த பாருங்க, அது கொ கொர கொரன்னு நல்லா அரைப்பட்டுருக்கு. இன்னுமே நம்ம தண்ணி ஊற்றுவோம். இப்போ இந்த ஒரு மூடியில் தான் சும்மா கொஞ்சமாக ஊற்ற போகிறேன். ஏன்னா ரொம்ப ஊற்ற வேண்டாம். தொகையில் பார்த்தீங்களா, இந்த ஒரு மூடி தான் ஊற்றிருக்கேன். பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஆகிட்டுனா கூட இது கட்டி ஆகிடும் அந்த கொள்ளு. உங்களுக்கு அரைச்சி மிச்சம் இந்த ஒரு இது திருப்பி ஊற்றுறேன். தொகையில் அரைக்கிற மாதிரி தான் நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க தண்ணி. நம்முடைய தொகையில் ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் பார்த்துருவோமா? இந்த பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய கொள்ளு துவையல் டேஸ்ட் பார்ப்போமா, எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. நீங்கள் இது சளியெல்லாம் போக்கும், ஜுரம்லாம் போகும்போது சரி உடனே செஞ்சுட்டேன். ஏன்னா கிளைமேட்டும் நமக்கு சென்னையில் மாறி இருக்குது. நிறைய பேர் சளி தொண்டை வலின்றாங்க. சரி, அதுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம டேஸ்ட்டும் பார்க்கணும்ல. பாப்பாப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. இது சாதத்தோடையும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சப்பாத்தி, தோசை எது கூடனாலும் நல்லாயிருக்கும். நான் சாதத்து கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், சாதத்தோட இப்படி வச்சு நல்லா நெய் வேணால் நெய் ஊற்றிங்க, நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. வச்சு ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு சுட சுட இருக்குது சாதம், அப்படியே சாப்பிட வேண்டியதான். அப்பா அப்பா சொல்கிற வார்த்தைகள் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது.
எல்லாருமே அழகாக செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.